நான் வரமாட்டேன். ஏன் வரமாட்டேன்? என்ன பிரச்சனை உனக்கு? எனக்கு ஒரு வழக்கு இருக்கு. நீ முடிந்தால் அந்த நிபந்தனையை சரி செய்தால் நான் போராடுகிறேன். என்ன நிபந்தனை? அவன் சொன்ன நிபந்தனையை நீங்கள் மனதில் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அவன் என்ன சொன்னான் தெரியுமா? அங்க போறான், ரீவைண்ட் பண்ணி போறான். என்றைக்கு நான் அரங்கேற்றத்திற்காக வந்த பொழுது நான் யார் என்று கூட தெரியாமல், என்னுடைய பிறப்பு, என்னுடைய வாழ்க்கை நான் நான் நொந்து போயிருப்பதை கூட அறியாமல், எவன் ஒருவன் தேரோட்டி பயல் என்று என்னை கேலி செய்தானோ, மனசுல எல்லாம் நினைச்சுக்கிட்டு இந்த வார்த்தையை மட்டும் துரியோதன் கிட்ட சொன்னான். அந்த சல்லியன் எனக்கு தேரோட்டியாக வந்தால் நான் தளபதி பொறுப்பை எடுக்கிறேன், முடிந்தால் அவனை போய் அழிச்சுட்டு வான்னா. இங்க இந்த குழந்தைகளுக்கெல்லாம் இப்ப சிலபஸ் மாறுது. நமக்கு யார் தெரியுமா சிலபஸ்? இப்போ துரியோதனன். துரியோதன் சொன்னா அவ்வளவுதானே, ரெடியாரு, இதோ வந்து டென்ட் போறான். இப்ப நினைச்சு பாருங்க, துரியோதனன் போய் சல்லியனை கன்வின்ஸ் பண்ணணும். போனான், போய் சல்லியனுடைய ரூமுக்கு போனான். சல்லியன் இருந்தான். வா துரியோதனா. மாமா போர் ஆரம்பித்து விட்டது மாமா, தெரியும். தளபதி யார் என்று நான் தானே துரியோதனா, நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன் அப்படின்னா. நீ இல்ல மாமா, வேற கர்ணன். கர்ணனா? அந்த சூத